கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் அதனோடு மெசபடோமியா என்று சொல்லப்படுகின்ற வளமான ஒரு பிறைநிலா பகுதியிலிருந்து வந்த அந்த விவசாய குடிகள் இணைந்துதான் இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை உருவாக்கினார்கள் என்ற ஒரு கருத்து வந்து நிலவிக் கொண்டிருக்கிறது.
திருவிழான்னு போட்டேன். Live.
அந்த கருத்து இன்று ராக்கிகடி என்ற இடத்தில் செய்யப்பட்ட டிஎன்ஏ மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் திராவிட பழங்குடிகள் தான் என்பது உறுதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தான் இன்று எல்லா இடத்திலும் இந்தியா முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மொழிதான் அவர்களுக்கு மாறியுள்ளதே தவிர அவர்கள்தான் இந்தியா முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களின் மூல மொழிதான் நாம் ஆதி தமிழ் மொழி என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதற்கான செயல்தான் இந்த தொல்லியல் ஆய்வுகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா தொல்லியல் ஆய்வு ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், இன்னைக்கு இலக்கியத்தை எடுத்தா கூட இலக்கியத்துல பொய் இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
இலக்கியத்துல கட்டுக்கதைகள் இருக்கு, பொய் இருக்கு, புனைவுகள் இருக்கு, அதை முழுமையா நம்புவதற்கு இல்லை. கல்வெட்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்வெட்டுகள் மேக்சிமம் நிபந்தம் தான். யாருக்காவது ஒரு பத்திரம் எழுதி நீங்க ஒரு பத்திரம் எழுதி கொடுக்குற மாதிரி ரிஜிஸ்டர் ஆபீஸ் மாதிரி தான் கல் கல்வெட்டுகள். கல்வெட்டுகள் செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன. ஆனால் கல்வெட்டுகள் என்பது ஒரு நிபந்தங்களை கொடுக்கின்ற செய்திகளை மட்டும்தான் பெரும்பாலும் கூறுகின்றன தவிர ஒரு முழு வரலாற்றை குறிப்பிடுவது கிடையாது. அதே போல நாணயவியலில் அரசனுடைய பெயர் இருக்கும், அவனுடைய சிம்பல்னு சொல்லக்கூடிய சின்னங்கள் இருக்குமே தவிர வேற எதுவுமே இருக்காது. அதே போல வழி வழி வந்த செய்திகளிலும் புனைவுகள் இருக்கும் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த செயல்கள் எல்லாம் தான் தொல்லியல் சார்ந்த ஆய்வுகளில் கிடைக்கின்ற பொருட்களை ஆணித்தரமாக நம்புகின்றது இந்த உலகம். அதற்கு மிக முக்கிய காரணம் நம் மூதாதையர்கள் விட்டு சென்ற பொருட்கள் தான், அவை வேற ஒன்றுமே கிடையாது. நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்தினார்கள், உபயோகித்தார்கள், அந்த பொருட்களை இங்கு விட்டு சென்று உள்ளார்கள். அந்த பொருட்களை எடுத்துத்தான் அதை வைத்து நாங்கள் வரலாற்றை படைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் அதை பிரைமரி எவிடன்ஸ் என்று கருதப்படுகிறது, முதன்மையான தரவுகள் என்று கருதப்படுகின்றன. அந்த முதன்மையான தரவுகள் வைத்து சொல்லுகின்ற வரலாறு உண்மையான வரலாறாக இங்கு கருதப்படுகிறது. மற்ற எந்த வருத்த வரலாற்றையும் இந்த உலகம் எடுத்துக்கொள்வதாக இல்லை. ஏனென்றால் நம்முடைய சங்க காலத்தினால யாருமே ஒத்துக்கலைங்க, அதான் உண்மை. சங்ககால இலக்கியங்கள் இவ்வளவு சொல்லுகின்றன, இவ்வளவு பேசுகின்றன. ரோமிலா தாப்பர் போன்ற வரலாற்று அறிஞர்கள் பேசுகின்றன. நாங்கள் சங்க இலக்கியம் எங்கோடு பல ஆதாரங்கள் இருக்கின்றன, அதை நான் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அந்த ஆதாரங்கள் ஏதாவது தொல்லியல் எச்சங்களோடு ஒப்பீடு செய்துள்ளீர்களா என்றால் அதற்கு பதில் நம்மிடம் இல்லை.
இல்லைன்னா அப்புறம் வேணாம், நாங்கள் எடுக்கிறதுக்கு எடுத்து.
அந்த காரணத்தினால்தான் உங்களுடைய வரலாற்று தொன்மையை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற கருத்தை சொன்னார்கள். அந்த கருத்தை சொன்னதை மாற்றிய இடம் கீழடி என்பதைத்தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் ரோமிலா தாப்பர் போன்ற அறிஞரே ஒத்துக்கிற முறையில் அந்த கீழடி அகழாய்வுகள் நடந்தன. எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினைஞ்சு பதினாறாம் ஆண்டு அந்த கீழடி அகழாய்வு செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை அந்த பேரறிஞர் ரோமிலா தாப்பர் முன்னால் அதை அவருக்கு வழங்குவதற்கான சொற்பொழிவாற்றுவதற்கான வாய்ப்பும் எனக்கு கேரள பல்கலைக்கழகம் ஏற்படுத்தி கொடுத்திருந்தது இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாதம். அப்பொழுது முத்துக்கிரண்ட நகரம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஏனென்றால்
திருட மாதிரி.
நம்மளும் பெருசா பத்திரம் தான் சாப்பிட்றாங்க.